Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை தான் பார்க்க போறோம். பிருத்திவிராஜ் இயக்குனரா அறிமுகமான திரைப்படம் தான் லூசிஃபர். அந்த படம் பெரிய அளவில் சக்சஸ் ஆனதுக்கு அப்புறமா எப்பதான் அந்த படத்துடைய செகண்ட் பார்ட் வரும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா பி கே ஆருடைய மகன் சிஎம் ஆகிற மாதிரி அந்த படத்துல முடிச்சிருப்பாங்க. அண்ட் அவர் ஆனாரா இல்லையா, மோகன்லால் அதுக்கு எப்படிலாம் சப்போர்ட் பண்றாரு அப்படின்றதான் இந்த எம்புரான் திரைப்படத்துடைய கதைக்களம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எல் டூ எம்புரான் திரைப்படம் திரும்ப ரீமேக் ஆக சான்ஸ் இருக்கா அப்படின்ற மாதிரி பிருத்திவிராஜ் கிட்டே கேட்டாங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் இந்த லூசிஃபர் அப்படின்ற படத்தை தெலுங்குல ரீமேக் பண்ணும்போது நிறைய மாடிஃபிகேஷன் அந்த கதையில இருந்ததுனால படம் பெரிய அளவில் சக்சஸ் ஆகாததுக்கு ஒரு ரீசனா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த கதை தான் அதுல முக்கியமே, அதுல கொஞ்சம் கொஞ்சம் மாடிஃபிகேஷன் டேரக்டோடைய ஃபிளேவர்ஸ்ல ஆட் பண்றேன்னு பண்ணி மேபி அந்த படம் ஸ்பாய்லர் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த லூசிஃபர் திரைப்படம் மாதிரி எம்புரான் திரைப்படத்தை விடவே மாட்டோம். ஏன்னா இந்த படம் தெலுங்குலயே பெரிய அளவில் ப்ரமோஷன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ரீமேக் அப்படின்றதுக்கு அவசியமே இருக்காது. ஒருவேளை அப்படி இருந்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் அதுக்காக நிறைய இயக்குனர்கள் இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மேபி சல்மான் கான் சிரஞ்சீவியை வச்சு தெலுங்குல இந்த படத்தை ரீமேக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான பேச்சுவார்த்தைகள்லாம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. பட் இவர் சொல்றதை பார்த்தா அப்படிலாம் எதுவும் நடக்காது போல இருக்கே அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஆனா இந்த படத்துடைய சக்சஸ் அப்படின்றது படத்தை ரிலீஸ் பண்ணும்போது தெரிஞ்சிடும். ஆரவாரமான ஒரு வரவேற்பு தான் இந்த எம்புரான் திரைப்படமே ரிலீஸ் ஆயிருக்கு. கேம் சேஞ்சர் அப்படின்ற படம் ராம் சரணுடைய நடிப்புல ரிலீஸ் ஆயிருந்துச்சு. படம் என்னதான் நல்லா தான் இருக்கேப்பா, அப்புறம் ஏன் இந்த படம் வந்து ஓடவே இல்லை அப்படின்ற மாதிரி மக்கள் மத்தியில பல குழப்பங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த குழப்பம் எல்லாத்துக்குமே விடையா சங்கர் அவர்கள் தான் காரணமா இருப்பாரோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இந்தியன் டூ படமும் ரிலீஸ் ஆச்சு, அந்த படமும் பெரிய வரவேற்பு இல்லை, இப்ப த்ரீ எடுத்துட்டு இருக்காங்க. கேம் சேஞ்சர் படமும் ரிலீஸ் ஆச்சு, ஆனா அந்த படம் ரசிகர்கள் மத்தியில பெருசா பேசப்படலையப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ மறுபடியும் ஒரு பெரிய அளவுல கம்பேக் கொடுக்கணும் அப்படின்ற கட்டாயத்துல தான் இருக்காரு ராம்சரண். உப்பனா அப்படின்ற திரைப்படத்தை இயக்கிய பூச்சி பாபு சனாவுடைய இயக்கத்துல இப்போ ஒரு படம் நடிக்க போறதா சொல்லியிருந்தாங்க. அந்த படம் பெரிய அளவுல இருக்க போது அண்ட் ஆஸ் யூஷுவல் நமக்கு ராம் சரணுக்குன்னு ஒரு ஃபிளேவர் இருக்கும் இல்லையா, அந்த ஃபிளேவர்லயே கிராமத்து சாயல்லையே ஒரு படம் எடுக்க போறதா சொல்லியிருந்தாங்க. ஜான்வி கபூர் இதுல கதாநாயகியா நடிக்க சிவராஜ்குமார் ஒரு மிக முக்கியமான கதாபாத்திரம் நடிக்கிறாங்க, ஜெகபதி பாபு நடிக்கிறாங்க, இப்படி நிறைய நடிகர்கள் நடிக்கிறாங்க. அப்படின்றத தாண்டி இந்த படம் ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாருக்குமே பிடித்த மாதிரியான ஃபிளேவர்ல தான் இருக்க போது. ரங்கஸ்தலம் படம் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஃபிளேவர் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மைசூர்ல இந்த படத்துடைய ஷூட்டிங் இப்போ விறுவிறுப்பா போய்கிட்டு இருக்கு. பேடி அப்படின்ற இந்த படத்துக்கு டைட்டிலை வச்சது மட்டும் இல்லாம அது ஒரு போஸ்டராகவும் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ராம்சரனுடைய பர்த்டே எல்லாம் தாண்டி ரசிகர்கள் ஒன்று செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னா அது இந்த போஸ்டரா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தெலுங்குல மறுபடியும் ஒரு ஹிட் படத்தை கொடுக்கணும் அப்படின்ற கட்டாயத்தில் இருக்கக்கூடிய ராம் சரணுக்கு இந்த படம் கை கொடுக்குமா இல்லையா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். காமிக்ஸ் அப்படின்னு சொல்லும்போது யாரு தான்ப்பா அதை ரசிக்கிறது இல்லை, எல்லாருமே இந்த காமிக்ஸை ரசிப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதை படமா எடுக்கும் போது பேட்மேன், spiderman, சூப்பர்மேன், ஹீமேன் இதெல்லாம் வந்து பெரிய அளவில் ஹிட்டான ஒரு காமிக் கதாபாத்திரங்கள். ஆனா அதுல இந்த பேட்மேன், சூப்பர்மேன், ஹல்க்கு, ஸ்பைடர்மேன் இதெல்லாத்தையும் அப்படியே ரியல் லைஃப்ல கொண்டு வந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணி டபிள்யூபியா இருக்கட்டும், மார்வலாக இருக்கட்டும், மாறி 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 படங்களை அப்படியே வாரி குவிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் Avengers Infinity War, Avengers Endgame அப்படின்னு சொல்லி நிறைய படங்கள் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இண்டிவிஜுவலாகவும் எல்லாருக்கும் நம்ம பார்ட்ஸை பார்த்தாச்சு. அயன்மேனா அதுக்கு ஒன் டூ த்ரீ, ஹல்கா அதுக்கு ஒன் டூ த்ரீ, ஸ்பைடர்மேனா அதில் ஒன் டூ த்ரீ இருக்குது, அப்புறம் far from home, home coming இப்படி நிறைய ரிலீஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. எல்லாமே வசூலில் வாரி தான் குவிச்சுது. ஏன்னா இது ஒன் அண்ட் ஒன்லி ஹாலிவுட்டுக்கான படம் அப்படின்னு கிடையாது, உலகம் முழுவதும் இந்த படங்களை ரசிக்கிறதுக்காக, ஏன் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த கதாபாத்திரங்களை ரசிக்கிறதுக்காகவே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ மறுபடியும் மார்வலுடைய தயாரிப்புல உருவாகி இருக்கிற படம் தான் அவெஞ்சர்ஸ் டூம்ஸ்டே. இதுல ராபர்ட் டவுனி தான் முக்கியமான கதாபாத்திரத்துல நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அயன்மேனா கொண்டு வர முடியாது, கஷ்டம் தான், ஆனா வேற கதாபாத்திரமா களத்துல இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப அறிவாளித்தனமா இந்த படத்தை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பிரச்சனை என்னன்னா, யார் யாரெல்லாம் கேரக்டர்ஸ் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அதுல ரெண்டு முக்கியமான கேரக்டர் இந்த படத்துல இல்லப்பா அப்படின்ற மாதிரி சொன்னதுதான் மனசுக்கு பெரிய வேதனையா போச்சு. மே ஒன்னாம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனா ரெண்டு டைஹார்ட் ஃபேன்ஸுக்கு இந்த படமே கிடையாதுப்பா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஒன்று ஹல்க், இன்னொன்று ஸ்பைடர்மேன். இவங்க ரெண்டு பேருக்கும் உண்டான ரசிகர்களை சொல்லவே முடியாதுன்ற மாதிரி அவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க. என்னதான் மார்வெல்ல ஹாங்கா இருக்கட்டும், பிளாக் விடோ ஆகட்டும், இப்படி நிறைய கதாபாத்திரங்கள் இருந்தாலும் ஸ்பைடர்மேன் ஹல்குக்குன்னு சொல்லி ஒரு தனி ரசிகர்கள் பட்டாளம் இருக்கு. ஆனா அவங்க இந்த அவெஞ்சர்ஸ் டூம்ஸ்டேல இல்லாதது ஒரு பெரிய ஏமாற்றமா இருக்குமோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட்டுன்னு சொல்ல முடியாது, கெஸ்ட் அப்பியரன்ஸா குள்ள ஒன்று வந்து இறக்குவேன்னு சொல்லி சிஜில பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏஆர் முருகதாஸோடைய இயக்கத்துல சிக்கந்தர் அப்படின்ற படம், சல்மான் கான் இந்த படத்துல கதாநாயகரா நடிச்சிருக்காங்க. ரசிகர்கள் எல்லாரும் இந்த படத்துடைய ப்ரீ புக்கிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்றது பட பட படபடன்னு புக் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஏன்னா இந்த சிக்கந்தர் படம் ஏஆர் முருகதாஸோடைய கெரியர்ல ஒரு மிக முக்கியமான படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா துப்பாக்கி கொடுத்தாச்சு, அந்த மாதிரியான ஒரு படம் திரும்ப கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா நிறைய படங்கள் ரிலீஸ் ஆச்சு. சர்க்கார் இருக்கட்டும், துப்பாக்கியா இருக்கட்டும், ஏன் அதுக்கு முன்னாடி போன ரமணாவா இருக்கட்டும், இப்படி எல்லா படங்களும் ரிலீஸ் ஆனாலும் ஒரு படம் அவரோட ஐகானிக்கா என்னப்பா இருக்கு, அதுவும் பாலிவுட்ல பெருசா பேசின படம் எதுப்பா அப்படின்னு கேட்டா அது கஜினி அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதுக்கப்புறமா பெரிய அளவில் அவரால் பாலிவுட்ல இடம் பிடிக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் சிக்கந்தர் அப்படின்ற படம் போதுமான்ற மாதிரி தான் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையிலேயே அந்த டீம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் டே புக்கிங் ஃபோர் க்ரோர்ஸுக்கு மட்டுமே தான் இருக்கு, அதுவும் தென்னிந்தியால மட்டும். ஆனா இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட சல்மான் கானும் ஹிந்தியில ஏதாவது ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அதுக்கு தமிழ் ஆடியன்ஸ் பெருசா வரவேற்பு கொடுக்கறதே இல்லை. ஆனா தமிழ், தெலுங்கு, மலையாளம் இந்த மாதிரியான படங்கள்லாம் ஹிந்தியில ரிலீஸ் ஆகும்போது ஹிந்தி ரசிகர்கள் நல்லா வரவேற்பை கொடுக்குறாங்க, தேட்டருக்கு போய் பார்க்குறாங்க. ஆனா தமிழ் ரசிகர்களை தேட்டருக்கு வர வைக்கிறதே பெரிய பாடா இருக்கேப்பா அப்படின்ற மாதிரி பட்டுன்னு போட்டு உடச்சு போட்டாரு. rajinikanth, Ramcharan, சூர்யா மாதிரியான ஹீரோஸோடைய படங்கள்லாம் ஹிந்தியில ரொம்ப சூப்பரான வரவேற்பு இருக்கு. ஆனா அதே ஹிந்தியில நாங்க படம் பண்ணும்போது ஏன் தென்னிந்தியால எந்த ரசிகர்களும் பார்க்க மாட்டாங்க அப்படின்றது புரியவே இல்லை அப்படின்றது அவருக்கே ஒரு குழப்பமா இருக்கான். தென்னிந்தியாலேயே சரி, எந்த மூலை முடுக்கு போனாலும் டப்பு டப்புன்னு நம்மளை பார்த்துடுறாங்க, நல்ல மரியாதை கொடுக்குறாங்க. ஆனால் அவங்கள தேட்டருக்கு இழுத்துட்டு வரது ரொம்ப கஷ்டமா இருக்கேப்பா அப்படின்ற மாதிரி அவருடைய மனசுல என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் படப்படன்னு கொட்டிட்டாரு. என் முக்கியமான விஷயம் என்னன்னா, சிக்கந்தர் படம் எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி, ஏன்னா காஸ்ட் வைஸும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. ராஷ்மிகா மந்தனா கதாநாயகி, காஜல் அகர்வால் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க.
சுனில் நடிச்சிருக்காரு. இப்படி நிறைய காஸ்ட் இருக்கும் போதும் இந்த படத்துக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இன்கேஸ் இப்போ வேணாம், ப்ரீ புக்கிங்ல இவ்வளோ ஸ்லோவாக இருக்கலாம். இந்த படம் வரக்கூடிய முப்பதாம் தேதி ரிலீஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால ப்ரீ புக்கிங் எப்படி இருக்கலாம், அதுக்கப்புறமா வேர்ட் ஆஃப் மவுத்தில் வேக எடுக்கும் பாருங்க அப்படின்ற மாதிரி நம்புறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினிமுத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.